இஸ்ரவேல் புத்திரர் அதை கண்டு அது இன்னது என்று அறியாதிருந்து ஒருவரை ஒருவர் பார்த்து இது என்ன என்றார்கள். அப்பொழுது மோசே அவர்களை நோக்கி, இது கர்த்தர் உங்களுக்கு புசிக்க கொடுத்த அப்பம் என்றார். யாத்திராகமம் பதினாறு பதினைந்து. இங்கு வானத்திலிருந்து பெய்யப்பட்ட மன்னாவை என்னவென்று ஜனங்கள் அறியாதிருந்தார்கள். அப்பொழுது இது கர்த்தர் உங்களுக்கு புசிக்க கொடுத்த அப்பம் என்று ஜனங்களுக்கு அறிவித்தவர் மோசே என்கிற தீர்க்கதரிசிதான். இந்த அப்பம் யாரை குறிக்கும் என்றால், நானே வானத்திலிருந்து இறங்கின ஜீவ அப்பம், இந்த அப்பத்தை புசிக்கிறவன் என்றென்றைக்கும் பிழைப்பான் என்று கிறிஸ்துவையே குறிக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் மன்னாவை எகிப்திலிருந்து புறப்பட்டது முதல் கானான் தேசத்திற்கு செல்லும் வரை நாற்பது வருட காலமாக மன்னாவை புசித்து வந்தார்கள். கானான் தேசம் என்பது ஆவிக்குரிய அர்த்தத்தில் பரலோக ராஜ்யத்தை குறிக்கிறது. அவர்கள் பரலோக ராஜ்யத்திற்கு செல்ல வேண்டுமென்றால் ஜீவ அப்பமாகிய கிறிஸ்துவை அறிந்து கொள்ள வேண்டும். அவருடைய வல்லமையையும் அவருடைய அன்பையும் அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே நாற்பது வருட காலமாக வனாந்தர வழியாய் நடத்தப்பட்டார்கள். அப்படியானால் ஆவிக்குரிய இஸ்ரவேலராகிய நாமும் பரலோக ராஜ்யம் செல்ல வேண்டும் என்றால் கிறிஸ்துவையும் அவருடைய வல்லமையையும் அவருடைய அன்பையும் அறிந்து கொள்ள வேண்டும். தேவனுடைய அன்பை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் தீர்க்கதரிசியிடம்தான் செல்ல வேண்டும். மன்னாவை என்னவென்று ஜனங்கள் அறியாதிருக்கும் போது மோசே என்கிற தீர்க்கதரிசி அவர்களுக்கு அறிவித்தது போல நாமும் தேவனுடைய அன்பை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் தீர்க்கதரிசிகள் தான் விளக்கி கூற முடியும். மோசே முதலிய சகல தீர்க்கதரிசிகளும் கிறிஸ்துவை குறித்து தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள். ஆகையால் நாமும் பாவ வாழ்க்கையை ஜெயிக்கவும் பரலோக ராஜ்யம் செல்லவும் கிறிஸ்துவின் அன்பை அறிந்து கொள்ளவும் வேத வாக்கியங்களை தியானிப்போம்.